வணக்கம் மக்களே, இந்த காணொலியில் ஓடை நீரை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது ஓடை பார்த்திங்கன்னா ஆற்றின் அமைப்பை கொண்டிருந்தாலும் அதனுடைய அகலம் நீளம் மிகவும் சிறியதாக இருக்குங்க. சில ஓடைகள் பார்த்திங்கன்னா மழை நீரின்றி ஊற்றில் கிளம்பும் நீரினால் வருவதுண்டுங்க. இந்த ஓடை நீரினுடைய சிறப்பு அப்படின்னு பார்த்திங்கன்னா ஓடை நீர் துவப்பும் இனிப்பும் கொண்டது. அதாவது துவப்புச் சுவையும் இனிப்புச் சுவையும் கொண்டதுங்க. இந்த நீரை பருக அதிக தாகத்தையும் தோல் வன்மையும் கொடுக்கும். அதாவது தாகம் அடிக்கடி எடுக்குன்னு சொல்கிறாங்க. தோல் வன்மை கொடுக்குன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குமாங்க நம்ம உடம்பு. அதாவது மக்கள் நடமாட்டம் இல்லாத உயர்ந்த மலைகளிலிருந்து வரும் ஓடை வந்து கொஞ்சம் சுத்தமாக இருக்குங்க. ஆனால் இதுவே நகரின் வழியே செல்லும் ஓடை வந்து அசுத்தமாக இருக்கும். அதுபோல் ஊருள்ள ஓடை வந்து நம்ம அதுலேருந்து வர தண்ணீரை வந்து பருகலாங்க. ஆக நல்ல சுத்தமான ஓடை நீரை நீங்கள் பருகும்போது அதுக்கேற்ற பலனை வந்து கிடைக்குங்க. இவ்வளோ நேரம் வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிங்க.